யூசர் காசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Maruthi eight hundred car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் யூஸ் பண்ண காருங்க. இன்சூரன்ஸுன்னு பற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து லைவில் இருக்குங்க. எஃப்சியும் இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டி வந்து ஓடி இருக்குங்க. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஜீரோ செவன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியதுங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கமான ஒர்க் ஆகிட்டு இருக்கிற நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க. என்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. அதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. Maruthi eight hundred ஏசியோடு இருக்கக்கூடிய இந்த கார் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. விலை தொண்ணூத்தொம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள், பிடிச்சோன்னா வாங்கிக்கலாம்.